அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மகர ராசி அன்பர்களுக்குரிய வார ராசி பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மே 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் 4, 5வது வீட்டில் இருக்காரு. இதனால் எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றுவீங்க. வெளிவட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகள் செய்வீங்க. கூட்டு தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் 3வது இடத்துல இருக்காரு. இதனால கமிஷன் வியாபாரம் சிக்கலான நேரத்துல கை கொடுக்கும். ஐடி ஊழியர்கள் அபரிவிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. போட்டி பந்தயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். புதன் 4வது இடத்துல இருக்காரு. இதன் காரணமா தொழில்துறையில மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலாளர்களினுடைய ஒத்துழைப்பும் பூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயர் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. குரு பகவான் 5வது வீட்டில் இருப்பதனால உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொண்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி சுக்கிரன் 4வது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமாக சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் காலமாக இந்த வாரம் அமைய பெறப்போகிறது. சகோதரருக்கு திருமணம் செய்து வைத்துக் கொள்வீங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில புதிய உற்சாகத்தை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவான் 2வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்திருக்க பாருங்க. அதே மாதிரி கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ள வேண்டாம். ராகு 3வது இடத்துல இருக்கிறாரு. எதிரிகளை வெற்றி கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கேது 9வது இடத்துலையும் இருக்காரு. இதனால ஆன்மீக பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம வீணான விவகாரங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால பழக்க வழக்கங்கள்ல மிக மிக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. குடும்பத்துல குந்தகை விளைவிக்கக்கூடிய நிலையை உருவாக்கிடும். நிதானமாக இருந்து பொறுப்போடு நடந்து சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளாமல் நிலைமையை சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி பழைய வாகனங்களை பழுது பார்ப்பீங்க. வீட்டை புதுப்பித்து அழகும் பார்ப்பீங்க. வேலை தேடி வெளிநாடு செல்வதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. யாருக்குமே இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்த போட வேண்டாம். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையப்பெறும்.